Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் 2க்கான டெஸ்ட் 6 தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? தமிழ் டெஸ்ட் பேட்ச் என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டெலகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சிருப்போம். இப்போ டெஸ்ட் 6 முடியுதுன்னா டெஸ்ட் 7க்கான போர்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Group 2 and group 2A free test series 2024 பொது தமிழ் தேர்வு 6. ஓகேங்களா? தமிழ் 7ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய 2ஆம் பருவம் முழுவதும் தான் இந்த தேர்வு. வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, பொருந்தாததை கண்டுபிடி. படித்தல் அப்படின்றது வெகுதி பெற்ற தொழிற்பெயர், பிடி முதல்நிலை தொழிற்பெயர், நடு முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர், இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் நடு முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்ன்றது தவறு. ஓகேங்களா? முதல்நிலையிலிருந்து திரிந்தது அப்படின்றது இப்போ குறிலிருந்து நெடிலாக மாறணும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எழுதுகிறோம் அப்படின்னா இந்த தேன்றது வந்து இந்த தேவாக மாறணும். அப்போ தான் திரிந்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். திரிந்தனா மாறுன்னு அர்த்தம். நடு அப்படின்றதுல எந்த மாற்றமுமே இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ அது தவறு. மற்ற ரெண்டும் சரி. சாலையில் இரட்டை மஞ்சள் கோடு வரையப்பட்டிருந்தால் முந்துவதற்கு எக்காரணம் கொண்டும் வலது பக்க சாலையை பயன்படுத்தக்கூடாது என்பது பொருள். கூற்று சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தலாமா? ஆன்சர் கூற்று சரி. தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிளி வழங்கிய திருவிளையாடல் புராண காட்சி எவற்றின் நுழைவாயிலில் புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் உலக தமிழ்ச்சங்கம் மதுரை. ஓகேங்களா? அங்கே தான் வந்து தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிளி வழங்கிய அந்த திருவிளையாடல் புராண காட்சி வந்து நுழைவாயிலில் புடைப்பு சிற்பமாக, சாரி இங்கே வந்து படைப்பு சிற்பமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கும். புடைப்பு சிற்பம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ பறவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பறவையோட முகம் மட்டும் தெரியும், பின்னாடி இருக்கக்கூடிய அந்த உருவங்கள் தெரியாது. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதுதான் புடைப்பு சிற்பம்னு சொல்லுவோம். முழு உருவச் சிற்பம்ன்றது முழுசாவே இருக்கும். புடைப்பு சிற்பம்ன்றது முன்பகுதி மட்டும் இருக்கும். அடுத்தது, கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் 49 சிற்ப தொகுதிகள் எங்கு இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஆன்சர் சிற்பக்கலைக்கூடம் பூம்புகார். பூம்புகார் என்பது அவர் பிறந்த இடம். ஓகேங்களா? ஸோ அங்கே தான் 49 சிற்ப தொகுதிகள் இடம்பெற்றிருக்கு. எத்தனை சிற்ப தொகுதிகள்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ வள்ளுவர் கோட்டம்ன்றது சென்னையில் அமைஞ்சிருக்கு. தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சையில் அமைந்திருக்கிறது. உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் அமைந்திருக்கிறது. மதுரையில் தான் தர்மிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிளி வழங்கி திருவிளையாடல் புராண காட்சி வந்து நுழைவாயில புடைப்பு சிற்பமாக செதுக்கி வச்சிருக்காங்க. இது வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வந்து உலக தமிழ்ச்சங்கம் வந்து எப்போ திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னா 2016ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை 6000 டன் எடை கொண்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கூற்று தவறு. ஆன்சர் என்ன அப்படின்னா 7000 டன் எடை கொண்டதான் வந்து ஆன்சர்.
தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்திய நாகரிகத்தின் பண்பாட்டு கூறுகள் அனைத்தையும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆராய வேண்டும் என்பதே இவற்றின் நோக்கம். ஆன்சர் இரண்டும் சரிதான். கூற்று இரண்டும் சரி. கீழ்திசை சுவடிகள் நூலகம் இவற்றுள் எங்கு இயங்கி வருகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நூலகங்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். கீழ்திசை சுவடிகள் நூலகம்ன்றது 1869 தொடங்கப்பட்டது. 96 கன்னிமாரா தொடங்கப்பட்டிருக்கும். அப்படியே ஆப்போசிட். ஓகேங்களா? 69 கீழ்திசை, 96 கன்னிமாரா. இது வந்து 69. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து இவற்றுள் எங்கே இயங்கி வந்துட்டுருக்கு அப்படின்றத நம்மளோட கேள்வி. அண்ணா நூற்றாண்டுகள் நூலகத்தில் 7ஆம் தளத்தில் தான் இந்த கீழ்திசை சுவடிகள் நூலகமானது அமைந்திருக்கிறது. புகைப்பட ஓவியங்களை பசார் பெயிண்டிங் என்றும் அழைப்பர். இந்த கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கூற்று தவறு. புகைப்பட ஓவியம் கிடையாது, நாட்காட்டி ஓவியம். கருத்துப்பட ஓவியத்தை பாரதியார் இந்தியா இதழில் முதன் முதலில் வெளியிட்டார். கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கூற்று சரி. புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்னும் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இது ரெண்டு இருக்கும். புனையா ஓவியம் பற்றியே ரெண்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒன்று வந்து புனையா ஓவியம் கடுப்ப புனைவில், இன்னொன்று புனையா ஓவியம் புறம்போந்தன்ன. ஆன்சர் மணிமேகலை. இது மூன்றும் ஐம்பெருங்காப்பியங்கள். நெடுநல்வாடை அப்படின்றது 10 பாட்டில் ஒன்று. நக்கீரர் அவர்களால் எழுதப்பட்டது. பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டது. 188 அடிகள் கொண்டது. மற்றும் தலைவனுக்கு வந்து நல்வாடையாக இருக்கும். காரணம் என்னென்னா அங்கே வீரர்கள் கிட்ட போர் போட்டு அவருக்கு சாதகமாக நடக்கிற சூழல். ஸோ நல்வாடை. தலைவனை பிரிந்த தலைவிக்கு நெடுவாடையாக இருக்கும். அதனால தான் நெடுவாடை நல்வாடை இணைத்து நெடுநல்வாடை என படைக்கப்பட்டிருக்கிறது. கலம்காரி ஓவியம் என்று துணி ஓவியத்தை அழைப்பர். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று சரி. சீவகன் வந்து துணியில் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா குணமாலைன்ற தலைவி வந்து யானையை கண்டு அஞ்சிய காட்சியை வந்து வரைஞ்சிருப்பார். இது துணி ஓவியத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சீவக சிந்தாமணியில் இடம்பெற்றிருக்கும். இவற்றுள் பொருந்தாதது எது? திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, சித்திரமடல் இவற்றுள் எதுவும் இல்லை. ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. காரணம் என்னென்னா இது எல்லாமே வந்து காளமேக புலவருடைய நூல்கள். ஃபஸ்ட்டு திருவானைக்கா உலா. காளமேகம், மேகம்னா என்னது? மேகம் மழை பொழியும், மழை பொழியும் போது உலா, அப்போ ஜாலியாக ஊர் சுற்றுறது நல்லாயிருக்குன்ற மாதிரி. அடுத்தது சரஸ்வதி மாலை, மாலை நேரத்தில் தான் மோஸ்ட்லி மழை வரும். ஓகேங்களா? சித்திர மாடல் அப்படின்றது சித்திரை மாதம் மோஸ்ட்லி வந்து அந்த மழை அப்படி காற்று அதெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. மழைனா மேகம்ன்றதை வச்சுக்கணும். அடுத்தது காளமேக புலவருடைய இயற்பெயர் வரதன். இவரின் நூல்களில் பரபிரம்ம விளக்கம் என்பதும் அடங்கும். இந்தக்குள்ள எந்த கூற்று சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. ஏன்னா இவருடைய இயற்பெயர் வரதன், இவரின் நூல்கள் வந்து பரபிரம்ம விளக்கம்ன்றது அடங்கும்ன்றதும் சரிதான். நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை 44. ஆன்சர் கூற்று தவறு. 42. அதில் 40 + 2ன்னு பிரிவோம். 40 நெடில் எழுத்துக்கள், 2 குறில் எழுத்துக்கள். 2 குறில் எழுத்துக்கள் அப்படின்றது நோ ப்ளஸ் து, இது ரெண்டும் தான் வந்து 2 குறில் எழுத்துக்களாக வந்து நன்னூலார் குறிப்பிடுகிறார். நன்னூலார் என்பவர் நமக்கு பவனந்தி முனிவரை அப்படி அழைப்போம். பவனந்தி முனிவர் எந்த காலத்தை சேர்ந்தவர், அதாவது எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இவற்றுள் பொருந்தாதது எது? பெயர் பகுபதம், இடை பகுபதம், உரி பகுபதம், இவற்றுள் எதுவும் இல்லை. பெயர் பகுபதம்க்கு பெரியார் கொடுத்துருக்காங்க. இது சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஒவ்வொன்று பகுபதம்னா என்ன, பகாபதம்னா என்ன, இதெல்லாம் வந்து படித்தவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக தெரியும். பகுபதம்னா ஒன்றும் இல்லை, அந்த சொல்லை வந்து பிரிக்க முடியுதா அப்படின்றது தான் வந்து பகுபதம். ஓகேங்களா? ஸோ பிரிக்க முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பகாபதம்னு சொல்லுவோம். ஓகே, இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ பெயர் பகுபதம்னு கொடுத்துருக்காங்க. பகுபதம்னா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பிரிக்க கூடியதாக இருந்தால் தான் அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பகுபதம்னு சொல்லுவோம். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பெரியார். பெரியார்ன்றதை நம்மளால் பிரிக்க முடியுமா முடியாதா? பிரிக்க முடியும் இல்லையா? பெரிக்கூட்டல் ஈ கூட்டல் ஆறுன்னு பிரிக்கலாம் இல்லையா? ஸோ வந்து நமக்கு இந்த இது சரிதான். இடை பகாபதம் அப்படின்றது வாழ்ந்தான்னு கொடுத்துருப்பாங்க. வாழ்ந்தானே ஈஸியாக பிரிக்கும். வாழ் ப்ளஸ் இத்து ப்ராக்கெட்டில் இந்து ப்ளஸ் இந்து ப்ளஸ் ஆன்னு பிரிக்க முடியும். ஸோ இது பிரிக்க முடியும். ஆனால் இங்கே பகாபதம்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ இது தவறு. உரி பகாபதம்ன்றது நனி, நனின்றதை கண்டிப்பாக இதுக்கு மேலே பிரிக்க முடியாது. ஸோ அது பகாபதம் தான். அப்போ இது சரிதான். அப்போ பொருந்தாதது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் இடை பகாபதம் வாழ்ந்தான் அப்படின்றது பொருந்தாதது. வள்ளுவர் காட்டிய வழி என்னும் நூலுடைய ஆசிரியர் யாரு? வள்ளுவர் காட்டிய வழி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் we Munusamy அவர்கள். ஓகேங்களா? ஸோ வந்து வி முனுசாமி அவர்கள் வள்ளுவர் காட்டிய வழி. திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். பாரதியார் தான் இப்படி வந்து சொல்லியிருப்பார். பாரதிதாசன் 1891ஆம் ஆண்டு பிறந்தவர். விச்சை மற்ற அல்ல பிற, இதில் விச்சை என்பது எதன் பொருள்? அதாவது என்பதன் பொருள் வந்து பண்பு.
கூற்று தவறு. ஏன்னா விச்சை என்பதன் பொருள் வந்து கல்வி, கல்வி அல்ல மற்ற பிற அப்படின்ற மாதிரி வரும். அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல்கள் எவை? Answer A and C. Thirukkural மற்றும் நாலடியார் இரண்டுமே வந்து மூன்றுமே வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இவ்வாறு தான் வந்து பிரிக்க வைக்கப்பட்டிருக்கும். ஸோ இதில் வந்து திருக்குறளில் ஃபஸ்ட்டுக்கு 4 இயல்கள், அடுத்ததுக்கு 3 இயல்கள், அடுத்ததுக்கு 2. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இந்தந்த இயல்களை கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி தான் நாலடியார்களுக்கும் பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸியானது, நல்லா படிச்சிடுறதான். அடுத்து நன்னூல்ன்றது வந்து நமக்கு இலக்கண நூல். சாகித்ய அகாதமி விருது பெற்ற பிசிராந்தையார் என்பது என்ன நூல்? ஆன்சர் நாடக நூல். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜூல்ஸ் வர்ன். இவர் 85 நாட்களில் உலகை சுற்றி அப்படின்ற புதினத்தை எழுதியிருக்கிறார். ஆன்சர் கூற்று 1 சரி, 2 தவறு. ஏன்னா 80 நாளில் உலகை சுற்றின்னு சொல்லிட்டு தான் அவர் எழுதியிருப்பார். 85ன்றது தவறு. களம் தந்த பொற்பரிசம் கலிதோனியால் கரைசோர்குந்து என்ற அடிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் புறநானூறு. களம் அப்படின்றது கப்பல், கப்பல் தந்த பொருளாலான பரிசுகள் கலிதோனியால் படகினால் கரை சேர்க்குந்து கரையில் கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. பாய்மர கப்பலின் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் பொழுது அவற்றை மரப்பிசின் கொண்டு இணைத்தனர் என கூறும் நூல் எது? ஸோ இங்கே நான் 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது இல்லாமல் வந்து கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து அதில் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் ஆன்சர் என்னன்றது. ஆன்சர் என்ன? பரிபாடல். பரிபாடலில் தான் வந்து பழுது ஏற்பட்டால் பாய், கயிறு இதில் பழுது ஏற்பட்டால் இந்த மாதிரி மரப்பிசின் கொண்டு இது பண்ணாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. பரிபாடல் என்பது அகமும் புறமும் சேர்ந்த நூல். தவறானவற்றை கண்டுபிடி. அடிமரம் எறா, குறுக்கு மரம் சமுக்கு, சமுக்குன்றது கப்பல் சாத்திரம், கப்பல் செலுத்துபவர் நீகான். இதெல்லாம் கொடுத்துட்டு எது தவறுன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடிமரம்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அடிமரம்க்கு என்ன இது கொடுத்துருக்காங்க அப்படின்னா எறா அப்படின்றத வந்து கொடுத்துருப்பாங்க. அடிமரத்துக்கு எறாவை பயன்படுத்தினாங்களா அப்படின்றத இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேட்ச் பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து சமுக்கு அப்படின்றது வந்து ஒரு கப்பலுக்குள்ள பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவி வந்து கப்பல் சாத்திரம்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இது சரிதான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா கப்பல் செலுத்துபவர் நீகான்னு சொல்லுவோம், இதுவும் சரிதான். குறுக்கு மரம்ன்றது வந்து நமக்கு சமுக்குவான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ இது என்னது? இது தவறு தான். அடிமரத்துக்கு எறா பயன்படுத்தினாங்களா? பயன்படுத்தினாங்க. அப்போ இதுவும் சரிதான். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சரிங்க.
ஸோ வந்து அடிமரம் எறான்றது சரிதான். என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா கப்பலோட முதன்மையான உறுப்புன்றது வந்து அடிமரம் தான். அது வந்து எறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த பெயரில் சொல்லுவாங்க அடிமரம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ குறுக்கு மரம்ன்றது சமக்குன்றது தவறு. ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்களை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். ஆனால் தமிழர் கட்டிய கப்பல்களை 80 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க தேவை அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு கொடுத்துருக்காங்க. சொன்னவர் வாக்கர்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. ஏன் தவறு அப்படின்னா 80 ஆண்டுகள் இல்லை 50 ஆண்டுகள்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ வந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவங்களோடத சரி பார்க்கணும்னா நம்மளோடதுல 50 ஆண்டுகள் ஆனாலும் சரி பார்க்க தேவையில்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் 25 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, உங்களோட பேர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் நிறைய கண்டக்ட் பண்ணுவோம். கண்டக்ட் பண்ணும்போது ஈஸியாக ஜாயின் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.